Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மனதை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் மட்டுமே மந்திரம் சித்தியாகும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பிரமிடு. வாஸ்துபடி பிரமிடு வைப்பது நல்லதா? எங்கு வைக்க வேண்டும்? எதற்காக வைத்தல் வேண்டும்? பிரமிடு இயங்குவது எவ்வாறு என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் மனதை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் மட்டுமே மந்திரம் சித்தியாகும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மந்திர சித்தியும் பிராயாணமும் மனதை ஒருநிலைப்படுத்தினால் மட்டுமே மந்திர சித்தி பெற முடியும். மனதின் வலிமையே மந்திர சித்தியின் அடித்தளம். மனதை வலிமைப்படுத்துவதும் ஒரு நிலைப்படுத்துவதும் உள்ள முறையே பிராணாயாமம், மூச்சு பயிற்சி என இதனை குறிப்பிடலாம். மூச்சு பயிற்சியினால் மன வலிமையும் ஏற்படுகிறது, ஆயுள் வலிமை ஏற்படுகிறது, அட்டமா சித்திகள் எளிதில் கைகூடுகிறது. காணும் பிரதியின் காலை இடத்து மானும் மதியதன் காலை வலத்திட்டு பேணி இவ்வாறு பிழையாமற் செய்விரேல் ஆணி கலங்காதல் வாயிரத்தாண்டே என கூறுகிறார் திருமூலர் அவர்கள். சூரிய நாடி எனும் வலது நாசியின் வழியே மூச்சை உள்ளே இழுத்து சந்திர நாடி எனும் நாசியின் வழியே மூச்சை வெளியே விடுவது, சந்திர நாடி எனும் இடது நாசியின் மூச்சை உள்ளே இழுத்து சூரிய நாடி எனும் வலது நாசி வழியே மூச்சை வெளியே விடுவதுமான பிராணாயாமத்தை செய்வதில் இவ்வுடல் அழியாமல் 1000 ஆண்டுகள் வாழலாம் என்பதே இப்பாடலின் கருத்து. இப்படி மூச்சு பயிற்சி செய்வதால் நாடி நரம்புகள் சுத்தி அடைகின்றன, இரத்தம் சுத்தி அடைகிறது. இப்பயிற்சியை ஞானிகள் மட்டுமே செய்ய வேண்டும் என்பதில்லை. சாதாரண மனிதர்களும் குடும்பத்தினர்களும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கூட செய்யலாம். நடைமுறை உலக வாழ்க்கையில் உள்ளவர்கள் இம்மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் 120 ஆண்டுகள் உயிர் வாழ முடியும் என்கிறது சதுர நூல். இதற்கு மேல் அதை பற்றி விரிவு வேண்டாம். மந்திர சித்தி பெற மன வலிமை வேண்டும், தியான வலிமை வேண்டும், மனதை அலைய விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்தும் ஆற்றல் வேண்டும். அதற்காக இந்த மூச்சு பயிற்சியை நாம் பெற்றேயாக வேண்டும். எனவே இப்பயிற்சியை எப்படி பெறுவது என்பதை பற்றி மட்டும் தெரிந்து கொள்வோம். தூய காற்றோட்டம் உள்ள சூரிய ஒளி பரவுகின்ற இடமாக தேர்ந்தெடுங்கள். அதிகாலை நேரத்தில் நீராடி முடித்த பின் தகுதியான இடத்தில் பத்மாசனமிட்டு அமருங்கள். பத்மாசனம் என்பது வலது கால் பாதம் இடது தொடையிலும் இடது கால் பாதம் வலது தொடையிலும் படிந்திருக்க அமருவது. இப்படி அமர்ந்து மார்பை சிறிது நிமிர்த்தி கொள்ள வேண்டும். வலது நாசி துவாரத்தை வலது கை கட்டை விரலால் மூடிக்கொள்ள வேண்டும். இடது நாசி துவாரத்தால் மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்க வேண்டும்.
இப்படி இழுத்த மூச்சை உள்ளே அடக்கி கொண்டபடி இடது நாசி துவாரத்தை ஆள்காட்டி விரலால் மூடிக்கொண்டு வலது நாசி வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விட வேண்டும். அதேபோல் இடது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசியால் மூச்சை உள்ளே இழுத்து வைத்துக்கொண்டு வலது நாசியை மூட வேண்டும். இடது நாசி வழியே மூச்சை மிக மெதுவாக வெளியே விட வேண்டும். முதல் நாள் 5 நிமிட நேரங்கள் செய்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும். உடலை வருத்தியபடி இப்பயிற்சி செய்வதோ, பனி மழை இவைகளில் நனைந்தபடி இப்பயிற்சி செய்வதோ, கோபதாப குணங்கள் மனக்குழப்பம் உள்ளபோது இப்பயிற்சியை செய்வதோ கூடாது. வலது நாசியில் காற்றை இழுத்து இடது நாசி வழியே விடுவதும், இடது நாசியில் காற்றை இழுத்து வலது நாசியில் விடுவதுமான இம்மூன்று முறை செய்வதால் 6 முறைகளாகும். இந்த 6 முறைகளும் சேர்த்து ஒரு பிராணாயாமம் ஆகும். முதல் முறை 5 பிராணாயாமம் செய்து படிப்படியாக 20 பிராணாயாமம் செய்வது வரை பயிற்சி பெறலாம். இதனால் குண்டலினி எனும் சக்தி வலிமை பெற்று என்றும் இளமையோடும் மன வலிமையோடும் இருக்கலாம். வலது நாசியின் நாடியை பூரகம் என்றும், இடது நாசியின் நாடியை ரேசகம் என்றும், காற்றை உள்ளே நிறுத்தி வைப்பதை கும்பகம் என்றும், இரு நாசிகளிலும் நாடி நடப்பதை சுழுமுனை என்றும் கூறுகிறது. இப்பயிற்சியை ஆரம்பித்து ஓரளவு எளிதாக செய்யும் நிலை வந்ததும் பிராணாயாமம் மந்திரத்தை மனதில் தியானித்தபடி செய்ய வேண்டும். ஓம் பூ ஓம் பூவ ஓம் ஸ்ரீவ ஓம் மக ஓம் ஜன ஓம் தய ஓம் சத்யம் ஓம் தத் ஷவினுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரசோதயாத் ஓம் ஆப யுஜ்யோதீரச அம்ருதம் பிரக்ம பூர்ப புவஷீவ ரோம். இம்மந்திரங்களில் ஓம் பூ முதல் பிரசோதயாத் வரை மனதில் தியானித்து பூரகம் செய்ய வேண்டும். ஓம் ஆப் முதல் ஈஸ்வரோகம் வரை மனதில் தியானித்து கும்பகமும், ஓம் பூ என ஆரம்பித்து ஷவரோகம் வரை ரேசகமும் செய்ய வேண்டும். முழு மந்திரத்தை கூறியபடியும் பூரகம் கும்பகம் சேரகம் வரை விடாமல் செய்து வரலாம். நன்றாக பயிற்சி ஏற்பட்டவுடன் கும்பகத்தின் நேரத்தை அதிகப்படுத்தலாம். அதாவது மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தி வைத்தபடியே கும்பகம் என குறிப்பிடுகிறது. இப்பயிற்சியினால் மனவலிமை ஏற்பட்டுவிடும். பயிற்சி முழுமை பெற்றவுடன் முதல் மந்திர சித்தியாக விநாயகரின் அருள் தரும் மந்திர சக்தியை முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும். விநாயகரின் வழிபாடு முறை முன்பு என்று அனைத்திலும் கூறப்பட்டு உள்ளது. அடுத்ததாக பிரமிடு வாஸ்துபடி பிரமிடு வைப்பது நல்லதா, எங்கு வைக்க வேண்டும், எதற்காக வைத்தல் வேண்டும், பிரமிடு இயங்குவது எவ்வாறு என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஒரு இடத்தின் சக்தியினை பல மடங்காக பெருக்கி தருவதற்காக பிரமிடு வாஸ்துவில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு இடத்தின் சக்தி நிலையை 108 மடங்கு வரை அதிகரித்து தரும். இதனை எல்லா திசைகளிலும், அதாவது எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாமா எனில் கூடாது என்பதே வாஸ்து ரீதியிலான பதில். ஏதேனும் ஒரு பகுதி வளரலாம் இருந்தால் அந்த பகுதியினை வளர்க்க இதனை பயன்படுத்தலாம். எதிர்மறை சக்தி உள்ள இடத்தில் இந்த பிரமிடினை வைக்கும்போது அந்த இடத்தில் இருந்த எதிர்மறை சக்தி விலகி நேர்மறை சக்தி நிறையும். இந்த பிரமிடை வைக்கும்போது சரியாக தெற்கு வடக்கு அச்சில் அமைக்க வேண்டும். பிரமிடு மரம் அல்லது நெகிழியால் செய்யப்பட்டதாக இருத்தல் வேண்டும். தரையில் மட்டுமே பிரமிடினை அமைக்க வேண்டும். மாறாக செல்லிங்கிலோ அல்லது கதவிலோ அமைக்கக்கூடாது. நிச்சயம் மின்சார கடத்தியால் பிரமிடினை செய்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு இடத்தை 32 பகுதிகளாக பிரிக்கலாம். அவ்வாறு பிரிக்கும்போது சில பகுதிகள் அதிகம் வளர்ந்தும், சில பகுதிகள் தேவையான அளவு வளராமல் குறுகியும், சில பகுதிகள் சரியான அளவிலும் இருக்கும். வீட்டின் அல்லது கட்டடத்தின் 32 பகுதிகள் வளர வேண்டிய பகுதி குறைவான வளர்ச்சியினை பெற்று இருந்தால் அந்த பகுதியை சரி செய்ய வேண்டாம், பயன்படுத்தலாம். வடகிழக்கு பகுதியில் கழிவறை அமைந்துள்ள வீட்டில் எதிர்மறை அலைகள் அதிகமாக இருக்கும். அவ்வாறு உள்ள எதிர்மறை அலைகளை நீக்கி நேர்மறை சக்தியினை மற்றும் எண்ணங்களை அதிகரிக்க இதனை அமைப்பது சிறப்பு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.